இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு முகப்புத்தகத்தில் ஒரு லஞ்சம் வேண்டிய தகவல் ஒன்று வெளியாகியது. உடனடியாக இடமாற்றம். சிறந்த ஊடகங்களின் கருத்துக்களை நம்புங்கள். முகப்புத்தகத்தில் இன்று பலரை விமர்சிக்கும் செயல்களாக இருக்கிறது. இன்று எடுத்துக்கொண்டால் நாங்கள் நினைக்கின்றோம் பெண்களை, இன்றைக்கு பெண்களை அவதூறாக பரப்புகிற பொய்யான கருத்துக்களை பரப்புகின்றார்கள். உண்மையாகவே இந்த நாடு சீரழிந்திருக்கிறது. இராணுவத்திலிருந்து வெளியேறியவர்களும் குற்றச்செயல்கள் செய்கிறார்கள், போலீசாரும் குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் இருக்கிறார்கள். எதிர்கட்சிகளுக்கு அவர்களுக்குள்ளேயே அடிவாட, தமிழ் கட்சிகளுக்குள்ளேயே அடிவாடாக இருக்கு.
அநுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினர் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட இருக்கின்ற 17 உள்ளூராட்சி சபைகளுக்கான கட்டுப்பணத்தினை இன்று தினம் செலுத்தினர். யாழ்ப்பாணம் தேர்தல் அலுவலகத்தில் இன்று காலை 9 மணி அளவில் கட்டுப்பணத்தை செலுத்தினார்கள். இதன்போது யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா மற்றும் கட்சியினுடைய தொகுதி அமைப்பாளர்கள், கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் உட்பட பலர் இதன்போது உடனிருந்தார்கள். கட்டுப்பணத்தினை செலுத்தியதன் பின்னர் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தியிருக்கின்றார். பல்வேறு விடயங்கள் அதில் பேசப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான காட்சிகள் தற்போது பார்க்கலாம்.
இன்றைய தினம் 14ஆம் திகதி நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பிரதேச சபை நகர சபைகளுக்கான கட்டுப்பணத்தை இன்றைய தினம் செலுத்தி இருக்கின்றோம். 17 சபைகளுக்குமான கட்டுப்பணத்தை பெற்று அதுக்கான படிவங்களை பெற்றிருக்கிறோம். நேற்றைய தினம் நாங்கள் எமது பிரதேச சபைகளுக்கான பெயர் பட்டியலை கொடுத்து இன்றைய தினம் கட்டுப்பணத்தை செலுத்தி இந்த கட்டுப்பணத்தை பெற்றிருக்கிறோம். உள்ளூராட்சி சபைகள் என்பது உண்மையாகவே நாட்டு மக்களுக்கு கிராம மட்டத்திலான எமது அரசியல் கலாச்சாரத்தை பரப்புவதற்கு ஒரு சிறந்த களமாக இருக்கும். எம்மை தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் நாடு பூராகவும் பாராளுமன்றத்தில் அதிகளவான வாக்குகளை பெற்று தந்து, அதே நேரம் வடமாகாணத்திலும் பெரும்பான்மையான ஆதரவை தமிழ் மக்கள் பெற்று தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முதல் கண் நன்றி. அதே நேரம் இம்முறையும் பிரதேச சபை தேர்தலையும் எம்மிடமே 17 சபைகளையும் ஒப்படைப்பதற்கு யாழ் மக்கள் திடமான நம்பிக்கையில் இருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரே திசையில் பயணிக்க வேண்டும் என்ற வகையில் நாங்கள் நினைக்கின்றோம். பிரதேச சபை என்பது நாட்டு மக்களுக்கு அரசியல் கலாச்சாரத்தை கற்றுக் கொடுக்கும் இடமாக மாற்றுவதற்கு எமக்கு சிறந்த களமாக இருக்கும். அந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கு யாழ் மக்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். அரசியல் கலாச்சாரம் என்பது என்னவென்று நாங்கள் நினைக்கிறோம் என்றால் மக்களுக்கு அதிகாரங்களை கற்றுக் கொடுப்பது. நாங்கள் நினைக்கின்றோம் தனிநபர் ஒருவரால் இந்த நாட்டை மாற்ற முடியாது. மக்கள் அனைத்து மக்களுக்கும் அந்த அரசியல் கலாச்சாரத்தை செய்யும் போது இந்த மாற்றத்தை நம்ப முடியும் என்று நம்பியிருக்கிறோம். மக்களுக்கான உரிமைகளை கற்றுக் கொடுக்கும் இடமாக திகழும் என்பதை தட்டி கேட்கும், குரல் கொடுக்கும் ஒரு சமுதாயத்தை உருவாக்கும் போது இந்த அரச கட்டமைப்பு சிறப்பாக இயங்கும் என்று நினைக்கிறோம். அதற்காக இம்முறை இந்த பிரதேச சபை என்பது அடித்தளம்.
முன்பள்ளி எவ்வாறு சிறப்பாக இயங்குமென்றால் தான் மேல் வளர்ச்சி அதிகரிக்கும். அதனால் இந்த முறை இந்த பிரதேச சபை 17 சபைகளையும் யாழ் மாவட்டத்தில் கைப்பற்றுவோம் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் ஆதரவு இன்றும் இருக்கின்றது. அதிகளவான பாராளுமன்றத்தை விட அதிகபட்ச ஆசனத்துடன் எமக்கு தருவார்கள் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது. நாங்கள் என்பது தேசிய மக்கள் சக்தி என்பது தமிழ் கட்சியும் இல்லை, சிங்கள கட்சியும் இல்லை, முஸ்லீம் கட்சியும் இல்லை, மனிதநேயம் கொண்ட அமைப்பாக நாங்கள் திகழ்வோம். இன்று அந்த அமைப்பை பலப்படுத்தி கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இதுக்கு அனைத்து மக்களும் எமக்கு ஆதரவு தருவான திடமான நம்பிக்கை இருக்கிறது. 17 சபைகளையும் பாரியளவு வெற்றிகளுடன் எமக்கான அதிகாரத்தை தருவார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அதற்காக முழுமூச்சாக மக்களுக்கான அரசியல் கலாச்சாரத்தை தெளிவுபடுத்தும் போது மக்கள் ஆதரவு எமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முதல்வர் வேட்பாளர் யார் என்று தீர்மானம் ஏதும் எடுக்கப்பட்டிருக்கிறது?
கண்டிப்பாக நாங்கள் அதுகளை வெகு விரைவில் உங்களுக்காக அறிவிப்போம். ஏனென்றால் இன்று வரை நாங்கள் எதையும் வெளியிடவில்லை. கண்டிப்பாக அதற்கான வெளியீடு வெகு விரைவில் இருக்கும். இன்று காரைநகரில் இவர் என்னுடன் படம் எடுத்துவிட்டு இவர் முதன்மை வேட்பாளர் என்கிறார்கள். இவ்வாறு ஊடகங்களில் பல பொய்யான வதந்திகள் வருகிறது. சிறந்த ஊடகங்களின் கருத்துக்களை நம்புங்கள். முகப்புத்தகத்தில் இன்று பலரை விமர்சிக்கும் செயல்களாக இருக்கிறது. இன்று எடுத்துக்கொண்டால் நாங்கள் நினைக்கின்றோம் பெண்களை அரசியல் ரீதியாக தெளிவுபடுத்துவதற்கு நல்லவர்களை அரசியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றோம், உண்மையானவர்களை. ஆனால் இன்று அரசியலுக்கு நல்லவர்கள் ஒதுகுகின்றார்கள். விமர்சனம் என்பது பொய்யான விமர்சனத்தையும் போட்டு செய்யும் போது நல்லவர் இன்றைக்கு பெண்களை அவதூறாக பொய்யான கருத்துக்களை பரப்புகின்றார்கள். உண்மையாகவே இந்த நாடு சீரழிந்திருக்கிறது. இவ்வாறு பெண்களை அவதூறாக கதைக்கும் போது நல்லவர்களும் ஒதுங்கிக் கொள்கிறார்கள். இது பெண்களுக்கு உண்மையாக நாங்கள் நினைக்கிறோம் பெண்களை அரசியலுக்கு ஈர்க்க வேண்டிய தேவை. ஏனென்றால் இன்றைக்கு அரசு உத்தியோகத்தரில் பலர் பெண்கள், பல்கலைக்கழகத்தில் படிப்பவர் பெண்கள். அதனால் நாங்கள் நினைக்கிறோம் இவ்வாறான வதந்திகள் வரும், வெகு விரைவில் உண்மை வெளியில் வரும். கண்டிப்பாக நல்லொரு யாழ் மாநகர சபை முதல்வரை நியமிப்போம் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. அது எங்களுக்கு காமராஜர் போல் ஒருவர் கண்டிப்பாக வருவார். சிறந்த ஒருவர், நேர்மையானவர்கள். நேர்மைதான் நமக்கு முக்கிய மொழிய. கண்டிப்பாக நேர்மையால் எதையும் சாதிக்க முடியும் என்று திடமான நம்பிக்கை. நேர்மை இந்த நாட்டில் வெல்லும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. எமது ஆட்சியை குழப்புவதற்கு பல பொய் பித்தலாட்ட கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த மாநகர சபையை நாங்கள் கைப்பற்றி அதிக ஆசனத்துடன் இந்த மாநகர சபையை முதல் முறையாக மேயர் வேட்பாளர் எமது தேசிய மக்கள் சக்தியில் அரசாங்கத்தின் மேயர் வேட்பாளராக ஒரு மனிதநேயம் கொண்ட அமைப்பென்ற வகையில் தேசிய மக்கள் சக்தி இம்முறை மாநகர சபையை கைப்பற்றும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அதே நேரம் 17 சபைகளையும் எமது பெரும்பான்மையான அங்கத்தவர்களுடன் ஆட்சி அமைப்போம் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் நேர்மைக்கு முதலிடம் கொடுக்கின்றோம்.
ஆட்சி அமைக்கின்ற சந்தர்ப்பத்திலே சில வேளைகளில் உங்களுக்கு உரிய அது ஆணை கிடைக்காவிட்டால் எந்தெந்த கட்சியோடு கூட்டணி அமைக்கின்றது எது தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் எதுவும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதா?
கண்டிப்பாக நாங்கள் மனிதநேயம் கொண்ட அமைப்பு, கண்டிப்பாக நாங்கள் பெரும்பான்மையுடன் எமது அமைப்பு கண்டிப்பாக ஆட்சி அமைப்பு என்று திடமான நம்பிக்கை இருக்குது. மக்கள் இன்று சிந்திப்பது உலகமயமாக்கலை அப்போ நாங்கள் இந்த உலகமயமாக்கலுக்கு ஏற்ற வகையில் கண்டிப்பாக இங்கே இருக்கும் வேட்பாளர்கள் சிறந்தவர் வரும்போது பெருமத அமைப்பு பெரும்பான்மையான அங்கத்தவரை கைப்பற்றும் போது எமக்கு யாருடனும் கொடுக்கல் வாங்கல் செய்ய தேவையில்லை என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் பணத்துக்கு இரையமானவர்கள் இல்லை. இம்முறை தேசிய மக்கள் சக்தியை விமர்சிப்பதற்கு பலர் இருக்கின்றார்கள். முன்னைய காலத்தில் அரசியல் கட்சிகளை விமர்சிப்பது குறைவு, எதிர்கட்சிகளுக்கு அவர்களுக்குள்ளேயே அடிவாட, தமிழ் கட்சிகளுக்குள்ளேயே அடிவாடாக இருக்கும். ஆனால் இம்முறை தேர்தல் என்பது தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிப்பதற்காகவே எல்லாரும் அணிதிரண்டு ஒரே அணியில் தேசிய மக்கள் சக்தியை தான் விமர்சிப்பார்கள். மக்கள் அதுகளை நம்ப வேண்டாம். விமர்சித்து விமர்சித்தே நாங்கள் விமர்சனத்தில் வளர்ந்தவர்கள் என்பது கூறிக்கொள்கிறோம். விமர்சித்து நீங்கள் தேய்பிறைகள் ஆகாதீர்கள், நல்லதுக்கு ஆதரவு கொடுங்கள் என்றே அனைத்து கட்சிகளிடம் கொள்கிறோம். நாங்கள் உண்மையாகவே தமிழ் மக்களுக்கு கடுகளவேனும் துரோகத்தை தேசிய மக்கள் சக்தி விளைவிக்காதென்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் தமிழ் மக்களுடன் தொடர்ந்து நாங்கள் பயணிக்க போகிறோம். இங்கே இருக்கும் வேட்பாளர்கள் எல்லோரும் யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவம் செய்வார்கள். அதனால் இம்முறை யாழ் மக்கள், அனைத்து தமிழ் மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு பூரண ஆதரவை தருவார்கள் என்று திடமான நம்பிக்கை எமக்கு இருக்கிறது.
இந்த செவ்வந்தி இன்னும் கைது செய்யப்படவில்லை. அடுத்தது வந்து முன்னாள் போலீஸ் மா அதிபரும் கைது செய்யப்படவில்லை. மக்களுக்கு ஒரு அதிருப்தி அரசியல் பின்னணி இருக்கிறதா சொல்லப்படுது. இது ஒரு உங்களோட ஆட்சியில் என்ன?
கண்டிப்பாக எமது ஆட்சி அமைத்து இன்று உண்மையாகவே பாராளுமன்றம் அமைத்து 3 மாதங்களை கடக்கின்றன. அதே நேரம் இந்த அரச கட்டமைப்பு என்பது முன்னைய ஆட்சியாளர்களால் உருவாக்கப்பட்டது, எங்களால் உருவாக்கப்பட்டது ஒன்றில்லை. ஆனால் இதுக்குள்ளிருந்து தான் வேலை செய்ய வேண்டும் போது அடிக்க அடிக்கத்தான் அம்மியின் நகரும் என்பார்கள். வெகு விரைவில் அதற்கான நீதி கிடைக்கும். கண்டிப்பாக முன்னைய காலத்தில் மரமும் பட்டையுமாக அரச உத்தியோகத்தர்களும் அரச அதிகாரிகளும் இருந்தார்கள். நாங்கள் நினைக்கின்றோம் மரமும் பட்டையுமாக மக்களும் அரச உத்தியோகத்தரும் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். வெகு விரைவில் அதற்கான சிஸ்டத்தை உருவாக்கும் போது இந்த கட்டமைப்பு சிறப்பாக இயங்கும். இன்று பழைய கட்டமைப்பில் தான் இயங்குகிறது. ஒரு நாள் எல்லாத்தையும் தலைகீழாக மாட்டிவிட முடியாது. எங்கள் நாடு வங்குரோத்தடைந்த நாடு, ஆபத்தான நிலையில் இருக்கிறது. அதை நிதானமாக கையாள வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இன்றைய நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் நிதானமாக கையாள்கிறார்கள் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அநுர திசாநாயக்க எமது நாட்டின் ஜனாதிபதி மீது ஒட்டுமொத்த மக்களும் நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். நாங்கள் எவருக்கும் ஆதரவு கொடுக்க போவதில்லை. வெகு விரைவில் அவர்களை கைது செய்வோம். எமது பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அழுத்தம் குறித்து வெகு விரைவில். ஏனென்றால் இன்று பல தகவல்கள் வருகிறது. இராணுவத்திலிருந்து வெளியேறியவர்களும் குற்றச்செயல்கள் செய்கிறார், போலீசாரும் குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் இருக்கிறார்கள். இன்று குற்றச்செயல்களுக்கு மறைமுகமான பயம் ஒன்று இருக்கிறது. ஏதாவது ஒன்று வழிதான் உடனடியான நடக்கும். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு முகப்புத்தகத்தில் ஒரு லஞ்சம் வேண்டிய தகவல் ஒன்று வெளியாகியது, உடனடியாக இடமாற்றம். அப்போது நாங்கள் நினைக்கின்றோம், முன்னைய காலத்தில் அவ்வாறு ஃபேஸ்புக்கில் முகப்புத்தகத்தில் ஒரு லஞ்சம் வேண்டி இதை வெளியிட்டிருந்தால் இன்று அவர் ஜெயிலில் இருப்பார், வெளியிட்டவர். ஆனால் நாங்கள் அதைத்தான் கூறுகிறோம், மக்களுக்கு உரிமையை கற்றுக் கொடுப்பது நாங்கள் நிற்கிறோம். எங்களிடம் அதிகாரம் இல்லை, மக்களிடம் இதே அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்க இந்த அதிகார சபைகளை கைப்பற்றுவதற்கு நினைவிருக்கிறோம். அதற்காக அதிகார சபையை கைப்பற்றும் போது இன்னும் அதிவேகமாக எம்மால் வேலை செய்யும். இந்த நாட்டிலிருந்து போதைப் பொருளை ஒழிப்பதா, முன்பள்ளியை சிறந்த முறையில் அமைப்பதா, பிள்ளைகளை தாய்சேயின் பிள்ளைகளை கவனிப்பதா, இந்த முன்பள்ளி பிரதேச சபைகள் தான். அதனால் இந்த பிரதேசத்தை கைப்பற்றும் போது இந்த அடிமட்டத்தில் இந்த மாதிரி வேலை செய்வதற்கு இலகுவாக இருக்கும். அதற்காக இங்கே இருக்கும் நல்ல இளைஞர்கள் நாங்கள் பிரதேச சபைகளில் போட்டியிருக்கிறோம். அவர்கள் நேர்மையானவர்கள், நேர்மையானவர்கள் என்று கூறுகிறோம். ஏனென்றால் காமராஜர் போன்று நேர்மையானவர்கள் இந்த இடத்துக்கு தேவை. கண்டிப்பாக இன்று காமராஜர் என்னதான் இருந்தாலும் இன்றைக்கு அவர் நேர்மையால் இன்று உலகம் பூராகவும் இந்தியாவில் சிறம்பு அழிந்தாலும் இன்று நிலைநிறுத்திருக்கிறார். அப்படியான ஒரு சமுதாயம் ஒன்று இங்கே உருவாகும் என்று திடமான நம்பிக்கை இருக்குது. நேர்மைக்குத்தான் மக்கள் ஆதரவு கொடுப்பார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்குது.